இந்த வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மகன் உங்களை கைவிட்டாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். என் குழந்தைகளை குழந்தையுடைய அப்பா கைவிட்டாலும் நானே அம்மாவாகவும் அப்பாவாகவும் உங்கள் பொண்ணுக்கு அக்காவாகவும் உங்கள் பையனுக்கு ஒரு அண்ணியாகவும் அக்காவாகவும் அம்மாவாகவும் எனது கடமைகளை கச்சிதமாக செய்வேன் அப்படின்னு சொல்லி நைன்டி நைன் பர்சன்ட் ஃபேமிலி லைஃபை கொண்டு போக வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இவர்களுடைய அந்த சுய கௌரவத்தையும் இவர்களுடைய அந்த ஒரு அந்தஸ்தையும் இல்லை இவர்களை அவமானப்படுத்தும் பொழுதுதான் அந்த விஷயத்தை இவர்கள் விட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. எவ்வளவு கடன் வந்தாலும் இவர்கள் சுமந்து கொள்வார்கள். ஆனால் இவர்களை ரொம்பவும் மட்டம் தட்டும் போது, ரொம்பவும் அவமானப்படுத்தும் பொழுது இவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நான் ஆட்டோ ஓட்டியாவது நான் குழந்தைய சம்பாதிச்சு நான் படிக்க வைக்கிறேன்னு குழந்தையுடன் இவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதியாக வருகிறது. அப்போ இந்த நிதி நிறுவனங்கள் சிட்டு போடுவது, சிட்டு போடுறதை இவங்க தனியா போடாம ஒரு மூணு நாலு பேரை சேர்த்து கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட போடுறது, புத்திசாலித்தனமா அவர் இவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு ஓடி போயிடுறது. அப்போ அந்த எல்லாருக்கும் சேர்த்து இவங்க கடன் வாங்கி எல்லாரையும் பைசல் பண்ணி அந்த இஎம்ஐயை கட்டுறது, இது வீட்டில் தெரியும் பொழுது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை என்பது ஏற்படுவது. இதெல்லாம் இந்த விருச்சிக ராசி சகோதரிகள் அதிகம் சந்திக்கிறார்கள்.